கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துதல். இப்பொழுது நாம் twenty-first century harvest of souls versus unbelief என்கிறதான ஆங்கில செய்தியின் தமிழாக்கத்தை கேட்கப் போகிறோம். இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆத்துமாக்களின் அறுவடையும் அதற்கு எதிரான அவிசுவாசமும், பாகம் இரண்டு. மக்கள் தங்கள் நடத்தையிலும் அவர்களுடைய உடைகளிலும் அவர்களுடைய நடவடிக்கைகளிலும் இன்னும் எல்லாவற்றிலும் அவர்கள் பிசாசுகளைப் போல இருக்கிறார்கள். உலகத்திற்கு பைத்தியம் பிடித்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆவிக்குரிய கண்களை கொண்டு பார்ப்பீர்களானால் மிகப்பெரிய அளவிலான பைத்தியத்தை நீங்கள் தெருக்களில் பார்க்க முடியும். மேலும் மல்கியா நான்கு ஐந்து அந்த உலகம் கொளுத்தி போடுவதற்கு முன்பாக அனுப்பப்பட்டார். ஜனங்களுக்கு அந்த மனிதனை பிடிக்கவில்லை. அவருடைய பெயரை கேட்டாலே அவர்களுக்கு பிடிப்பதில்லை. ஆனால் வில்லியம் மரியன் பிரன்ஹாமின் மேல் எலியாவின் ஆவி அமர்ந்திருந்தது என்று நாம் மெய்யாகவே விசுவாசிக்கிறோம். மேலும் இன்று அவர் இந்த உலகத்தில் வந்த பொழுது நியாய தீர்ப்புக்கு முன்பாக தேவனுடைய எச்சரிப்பை கொண்டு வருகிற தேவனுடைய தீர்க்கதரிசியாக அவர் இருந்தார். அதுதான் தேவனுடைய கொள்கையாக இருக்கிறது. உங்கள் வேத வசனங்களில் நீங்கள் கவனித்து பார்ப்பீர்கள் என்றால், எப்பொழுதெல்லாம் தேவன் ஒரு தேசத்தை அழிக்க வேண்டியதாயிருந்ததோ, ஒரு உலகத்தை அல்லது ஒரு ராஜ்யத்தை அழிக்க வேண்டியதாயிருக்கும் பொழுதெல்லாம் அதற்கு முன்பாக ஒரு எச்சரிப்பை அனுப்புவது எப்பொழுதுமே அவருடைய கொள்கையாக இருந்திருக்கிறது. பெல்ஷாஷாரின் ராஜ்யத்தில் நீ தராசிலே நிறுக்கப்பட்டு குறைய காணப்பட்டாய், உன்னுடைய ராஜ்யம் பகுக்கப்பட்டது என்று அந்நிய பாஷையிலே அங்கே ஒரு எழுத்து எழுதி காண்பிக்கப்பட்டது. அதே போல நோவாவின் நாட்களிலும் சோதோம் கொமோராவின் நாட்களிலும் மேலும் இஸ்ரவேலுக்கு விரோதமான இது போன்ற உதாரணங்கள் நம்மிடத்திலே நிரம்பி காணப்படுகின்றன. அவர் அவர்களிடத்திற்கு தம்முடைய தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். மேலும் இந்த கடைசி நாட்களிலும் இந்த உலகத்தை கொளுத்துவதற்கு முன்பாக எலியா தீர்க்கதரிசியை அனுப்புவது சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு ஏற்றதாக காணப்பட்டது. மல்கியா நான்கு, நம்மால் அதை விட்டு விலகி செல்ல முடியாது. அது யோவான் ஸ்நானகன் என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் யோவான் ஸ்நானகனுடைய செய்திக்கு பிறகு இந்த உலகமானது கொளுத்தப்படவில்லை. அது வேறு ஒரு தீர்க்கதரிசி. மேலும் அந்த தீர்க்கதரிசி புறஜாதிகளுக்கானவன். வேத வசனத்தில் நாம் கவனிக்க கூடிய வேறு ஒரு காரியம் இருக்கிறது. அது என்னவென்றால், ஒரு தேசத்தையோ அல்லது உலகத்தையோ எச்சரிக்கை செய்வதற்காக எப்பொழுதெல்லாம் தேவன் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறாரோ அப்பொழுதெல்லாம் அதை விசுவாசிக்கத்தக்கதாக ஒரு கைப்பிடி அளவு ஜனங்கள் தான் இருப்பார்கள். ஓ பிரியமான பிள்ளைகளே, மேலும் அது மிகவும் மகிமையாக இருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற அந்த கைப்பிடி அளவு மக்களில் நாமும் ஒரு பங்காக இருக்கிறோம் என்று நாம் விசுவாசிக்கிறோம். அப்படி இருக்கும்படியாக உங்கள் கண்களையும் உங்கள் காதுகளையும் திறந்தது தேவனுடைய இரக்கமாய் இருக்கிறது. நீங்கள் மனம் திரும்பும்படி காரணமாய் இருந்தது.
தேவனுடைய இரக்கம். நீங்கள் தேவனுடைய நல்ல ஈவு உங்களை மனம் திரும்புவதற்கு ஏதுவாக கொண்டு வந்தது. நீங்கள் எவ்வளவு நல்லவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை வைத்து நீங்கள் சுவிசேஷத்தை தெரிந்து கொள்ளவோ இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளவோ காரணமாய் இருக்கவில்லை. மற்றவர்களைப் போலவே நீங்களும் கூட அதை புறக்கணித்திருக்க கூடும். நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே உள்ளே வந்து நீங்கள் கேட்ட காரியங்களை அவர்களும் உட்கார்ந்து கேட்டார்கள். ஆனால் அதன் பிறகு அதை விட்டு எழுந்து நடந்து சென்று விட்டார்கள். ஆனால் ஏதோ ஒன்று உங்களை பிடித்து வைத்தது. நான் விசுவாசிக்கிறேன் அது தேவனுடைய அன்பு என்று. அது உங்கள் இருதயத்தின் ஆழத்தில் இருந்த தேவனுடைய தெரிந்து கொள்ளுதல் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களை மனம் திரும்புவதற்கு ஏதுவாக கொண்டு வந்தது கர்த்தருடைய நல்ல ஈவு என்று நான் விசுவாசிக்கிறேன். மற்றவர்களைப் போலவே நீங்களும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி ஒரு மனிதனை நான் விசுவாசிக்க மாட்டேன் என்று இயேசுவை குறித்து கூறுங்கள் என்று சொல்லியிருக்க முடியும். ஆம், ஆனால் இயேசுவை குறித்து சொல்வதற்கு ஒரு மனிதன் தான் உங்களிடத்தில் அனுப்பப்பட்டான். ஆம், இங்கே பிரன்ஹாம் என்கிற ஒரு மனிதனை நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம் என்று அநேகர் பரப்புகிற வதந்தியை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அது ஒரு மிகப்பெரிய பொய். நாங்கள் இயேசு கிறிஸ்துவை மாத்திரமே, அவரை மாத்திரமே தொழுது கொள்கிறோம். நாங்கள் வார்த்தையின் விசுவாசிகள். ஒரு மனிதன் ஒரு இரட்சகர் என்று நாங்கள் ஒருபோதும் விசுவாசித்ததில்லை. இயேசுவே இரட்சகர். ஆனால் இயேசுவுக்காக ஒரு மனிதன்தான் செய்தியை கொண்டு வந்தார். அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தி எட்டின் படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாத்திரமே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லுவதற்காகவும் பெண்கள் பிரசங்கிப்பதை தடை செய்வதற்காகவும் ஒன்று தீமோத்தேயு இரண்டு பன்னிரண்டு மற்றும் ஒரு பெண் தகுதியான உடை உடுத்த வேண்டும் ஒன்று தீமோத்தேயு இரண்டு ஒன்பது அதை எங்களுக்கு சொல்லவும், மேலும் தேவன் ஒருவரே என்றும் அவர் மூவர் அல்ல. அது பரிசுத்த யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் எல்லா ஸ்தாபனங்களும் பின்னோக்கி சென்று உலக சபை சங்கத்துக்குள்ளாக சேர்ந்து கொள்கின்றன என்று சொல்லவும் ஒரு மனிதன்தான் இயேசுவின் செய்தியை கொண்டு வந்தான். ஆம், எல்லா ஸ்தாபனங்களும் பின்னோக்கி சென்று உலக சபை சங்கத்துக்குள்ளாக சேர்ந்து கொள்கின்றன. அது ரோமாபுரிக்கு திரும்புகின்றன. ஆம், அங்கே ஒரு உலக அரசாங்கமும் ஒரு உலக சபையும், one world government, one world church இருக்க போகிறது. நாங்கள் அந்த செய்தியை விசுவாசிக்கிறோம், ஏனென்றால் அது கர்த்தருடைய செய்தி. ஆம், ஆகவே இப்பொழுது எப்பொழுதெல்லாம் இந்த பூமிக்கு தேவன் ஒரு செய்தியை அனுப்புகிறாரோ அல்லது ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறாரோ அப்பொழுதெல்லாம் அதை விசுவாசிக்க அங்கே சிலர் இருப்பார்கள். ஆம், நோவாவின் நாட்களில் எட்டு பேர் மாத்திரமே அதை விசுவாசித்தார்கள்.
என்ன ஒரு துக்கமான காரியம்! முழு உலகத்திலும் கோடிக்கணக்கான மக்கள் இருந்த அந்த காலத்திலே உங்களால் அதை கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? எந்த அளவுக்கு மனிதர்களுடைய மனம் கெட்டு போயிருந்தது என்று கர்த்தர் சொன்னார். மனுஷனை இந்த பூமியின் மேல் உண்டாக்கியது எனக்கு விசனமாக இருக்கிறது என்று சொன்னார். நோவாவின் நாட்களிலேயே அவர் அப்படி சொல்லியிருப்பார் என்றால், ஓ என் நண்பனே, இன்று இரவு அவர் என்ன சொல்ல வேண்டும்? நான் விசுவாசிக்கிறேன், இன்று இரவிலே அது அவருக்கு இரண்டு மடங்கு விசனத்தை தந்திருக்க வேண்டும் என்று. என் நண்பனே, அது மிகவும் பயங்கரமான காரியம். ஆம், அது சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு விசனம் உண்டாக்குகிறது. இன்று இரவு அவர் இந்த பூமியை நோக்கி பார்த்து அதில் நடக்கிற ஆண் புணர்ச்சி காரியங்களும் பாலியல் தாறுமாறுகள் மற்றும் எல்லா விதமான குடிவெறி, பொய்கள், திருட்டு மற்றும் குற்றங்கள், வன்முறைகள், ரத்தம் சிந்துதல்கள் எல்லாவற்றையும் குறித்து அவர் என்ன சொல்லுவார் என்று நான் ஆச்சரியப்படுகிறேன். ஓ என் நண்பனே, நான் உனக்கு சொல்லட்டும், தேவன் இதை கொளுத்தியாக வேண்டும். அவர் இதை அழித்தாக வேண்டும். ஆம், ஏனென்றால் அவர்கள் அவருடைய இரக்கத்தை புறக்கணித்து தள்ளிவிட்டார்கள். நீங்கள் இரக்கத்தை புறக்கணித்து தள்ளும் பொழுது அங்கே நியாய தீர்ப்பை தவிர வேறொன்றும் மீந்திருப்பதில்லை. ஆம், ஆனாலும் அவரை விசுவாசிக்கத்தக்கதாக எப்பொழுதுமே அவருக்கு ஒரு சிறு கூட்டம் மீந்திருப்பவர்கள் இருப்பார்கள். மேலும் அந்த சிறு கூட்ட மக்களில் நாமும் ஒரு பாகமாக இருக்கிறோம். இன்னும் நமக்கு அநேக சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த உலகம் முழுவதும் அந்த சிறு கூட்டத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். மேலும் ஆதியாகமம் துவங்கி இன்றைக்கு வரைக்கும் அதே நடைமுறைதான் பின்பற்றப்பட்டு வந்திருக்கிறது. இப்பொழுது சகோதர சகோதரிகளே, என்னுடைய முக்கியத்துவமும் இன்றைய என்னுடைய பொருளும் என்னவென்றால் இருபதாம் நூற்றாண்டு ஆத்தும அறுவடையும் அதற்கு எதிரான அவிசுவாசமும். மேலும் இன்று எலியாவின் ஆவியினால் அபிஷேகிக்கப்பட்ட இந்த மகத்தான தீர்க்கதரிசியின் வருகையில் இந்த கடைசி காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆத்தும அறுவடை இருக்கும் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. இது உங்கள் வேதாகமத்தில் இருக்கிறது. அவர்தான் இரண்டாம் நூற்றாண்டு தீர்க்கதரிசி. மேலும் களத்தில் இருக்கிற மற்ற பிரசங்கிமார்களும் கூட கர்த்தருக்காக அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இங்கே இந்த இருபதாம் நூற்றாண்டில் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆத்தும அறுவடை இருந்தது. மேலும் இந்த மனிதன் தேவனுடைய மகிமைக்கென்று தம்முடைய ஊழியத்திற்கு கீழாக சுமார் முப்பது லட்சம் ஆத்துமாக்களை அறுவடை செய்ய தேவன் அவரை பயன்படுத்தினார். அவர் அந்த ஆத்துமாக்களை மகத்தான வல்லமையோடும் அற்புத அடையாளங்களோடும் மற்றும் தேவனுடைய வார்த்தையை கொண்டும் அறுவடை செய்தார். மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம், முப்பது வருடங்கள் பிரயாசப்பட்டு அதன் பின்பு ஒன்றும் அறுக்காமல் போ என்று தேவன் ஒரு மனிதனுக்கும் ஒருபோதும் சொன்னதில்லை. வார்த்தையும் வல்லமையுமாகிய திறந்த வாசலை அவர் நமக்கு தந்திருக்கிறார். மேலும் உண்மையில் நாம் அதைத்தான் பயன்படுத்த வேண்டும்.
பிலதெல்பியா சபை கால புத்தகம் அதிகாரம் எட்டு. அவர் மகத்தான கட்டளையாகிய மார்க்கு பதினாறாம் அதிகாரத்தை பயன்படுத்தினார். அவர் அசலானதற்கு திரும்பச் சென்றார். அந்த அசலான கட்டளை என்னவென்றால் சுவிசேஷத்தை வார்த்தையோடும் வல்லமையோடும் கொண்டு செல்வது. அவர் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின்படியும் மார்க்கு பதினாறாம் அதிகாரத்தின்படியும் ஒன்று கொரிந்தியர் இரண்டு ஒன்று முதல் ஐந்து வரையிலான வசனங்களின்படியும் ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தின்படியும் சுவிசேஷத்தை வார்த்தையினாலும் வல்லமையினாலும் கொண்டு சென்றார். சுவிசேஷமானது வெறும் வார்த்தையில் மாத்திரம் எங்களிடத்தில் வரவில்லை, ஆனால் வார்த்தையோடும் வல்லமையோடும் அது எங்களிடத்திற்கு வந்தது என்கிற வசனத்தின்படி மேலும் அவர் ஏழு முறை இந்த உலகத்தை அசைத்தார். மேலும் தேவனுடைய கனத்திற்காகவும் மகிமைக்காகவும் முப்பது லட்சம் ஆத்துமாக்களை அறுவடை செய்தார். மரித்தவர் உயிரோடு எழுந்தனர். முடமான கால்கள் நேராக்கப்பட்டன. புற்றுநோய்கள் கரைந்து ஓடின. மேலும் இருதயத்தின் ரகசியங்கள் பகுத்தறியப்பட்டன. அதுதான் ஒரு தீர்க்கதரிசியின் அடையாளம். தேவன் தம்முடைய ஊழியக்காரனை அற்புதங்கள், அடையாளங்கள் மற்றும் அதிசயங்களை கொண்டு நிரூபித்து காட்டினார். அவர் சுவிசேஷத்தை வல்லமையோடும் பரிசுத்த ஆவியின் கிரியை நடப்பித்தலோடும் கூட பிரசங்கித்தார். இப்பொழுது அவருடைய எல்லா அறுவடையையும் பார்த்த பிறகு அது முழுமையான அறுவடை அல்ல என்று புரிந்து கொள்கிற அளவுக்கு அந்த மகத்தான தேவ மனிதன் வேத வசனத்தை போதுமான அளவுக்கு அறிந்திருந்தார். இன்னும் களத்தில் மகத்தான அறுவடை மீந்திருக்கிறது என்று அவர் அறிந்திருந்தார். நான் இப்பொழுது வாசித்த அந்த வேத வசனத்தை அவர் அறிந்திருந்தார். இன்னுமாக களத்தில் ஒரு பெரிய அறுவடை மீந்திருக்கிறது என்று அவர் அறிந்திருந்தார். ஓ பிரியமான பிள்ளைகளே, அறுநூறு கோடி மக்கள் இருக்கிற இந்த உலகத்திலே வெறுமனே முப்பது லட்சம் ஆத்துமாக்கள் என்பது ஒரு கடல் அளவு தண்ணீரில் ஒரு சொட்டு தண்ணீரை போல கூட இல்லை என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் களத்தில் இன்னும் மிகப்பெரிய அறுவடை நிலுவையில் இருக்கிறது என்று அறிந்திருந்தார். அந்த அறுவடையை தன்னுடைய வாழ்நாளாகிய இருபதாம் நூற்றாண்டிலேயே அறுத்துவிட வேண்டும் என்று அவர் எதிர்பார்த்தார். ஆனால் அதனுடைய உண்மை என்னவென்றால் அவர் அதை செய்யவில்லை. ஆகையால் தேவனுடைய தீர்க்கதரிசி ஒரு தரிசனத்தின் மூலமாக பார்த்ததும் வேத வசனங்களின்படி மூலமாக அறிந்து கொண்டதுமான அந்த இருபதாம் நூற்றாண்டின் அறுவடை இப்பொழுது இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு கடந்து வந்திருக்கிறது. அதனால் தான் என்னுடைய செய்தியின் தலைப்பு இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் ஆத்தும அறுவடை என்பதாக இருக்கிறது. தேவனுடைய தீர்க்கதரிசி தரிசனங்கள் மூலமாகவும் வேத வசனங்கள் மூலமாகவும் பார்த்த இந்த அறுவடையானது அங்கே ஒரு அறுவடை இருக்கிறது என்று அவர் அறிந்திருந்தார். மேலும் அதை அறுக்க வேண்டும் என்று மிகவும் ஆவல் கொண்டிருந்தார். அவர் அதை குறித்து சொப்பனம் கண்டார். அவர் அதை குறித்து தரிசனங்களை கண்டார். அவருக்கு எப்படியாகிலும் அந்த அறுவடையை அறுக்க வேண்டும் என்று ஆவல்.
ஆனால் அது ஏன் அறுக்கப்படவில்லை என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இன்னுமாக அதற்கான நேரமா இல்லை. அதற்கான வேளை வரவேண்டியதாயிருந்தது. நீர் அறுக்கிறதற்கு காலம் வந்தது. பூமியின் பயிர் முதிர்ந்தது. பயிரானது முதிர்ச்சி அடைய வேண்டும். அதற்காக வேளை வர வேண்டும். மேலும் அது மாத்திரமல்ல, நீங்கள் அந்த அறுவடையை சரியான விதத்தில் அறுக்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு ஒரு அரிவாள் தேவை. அரிவாள் தேவை என்பது மாத்திரமல்ல, அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு வல்லமை தேவை. ஆதி அப்போஸ்தல சபை செய்தது போலவே அது செய்யப்பட வேண்டும். மார்க்கு பதினாறாம் அதிகாரம் செயல்பாட்டில் நடக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த அறுவடை அறுக்கப்பட முடியாது. தேவனுடைய தீர்க்கதரிசி இந்த அறுவடையை அறுப்பதற்காக காத்து கொண்டும் ஏங்கிக் கொண்டும் இருந்தார். அவர் அவர்களை ஆப்பிரிக்காவில் பார்த்தார். களமானது இப்பொழுது ஆப்பிரிக்காவில் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. இருதயத்தின் பாரம் இருதயத்தை ஒழுங்காக்கும். அந்த தேசத்தை ஜனங்கள் பட்டினிக்குள்ளாக சென்று கொண்டிருப்பதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. அது அந்த தேசத்தை வளைய செய்ய போகிறது. அது அவர்களுடைய இருதயங்களை மென்மையாக்கப் போகிறது. அது அந்த ஆப்பிரிக்க தேசம் முழுவதும் ஜனங்களை கதற செய்ய போகிறது. ஆகையால் இதன் நிமித்தம் சுவிசேஷமானது அவர்களை கடந்து செல்லும் பொழுது அவர்கள் அதை கேட்பதற்கு மிகவும் சந்தோஷப்படுவார்கள். சீனாவிலும் அதே காரியம்தான், இந்தியாவிலும் மற்றும் உலகத்தின் எல்லா பாகத்திலும் அதே காரியம்தான் நடந்து கொண்டிருக்கிற இந்த எல்லா காரியங்களும் எதிர்பாராமல் நடக்கவில்லை. தேவ புத்திரர்களுடைய ரூபகாரத்தை பார்ப்பதற்கு முன்பாக சிருஷ்டிப்பானது பெருமூச்சு விட வேண்டும், தவிக்க வேண்டும். சிருஷ்டிப்பானது பெருமூச்சு விட வேண்டும். அவை ஏற்கனவே பெருமூச்சு விட ஆரம்பித்து விட்டன. அதன் பிறகு தேவ புத்திரர்கள் தோன்றுவார்கள். இந்த மகத்தான அறுவடை இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு கடந்து வந்திருக்கிறது. இந்த நூற்றாண்டு அப்படியே தொடர்ந்து கடந்து சென்று ஒரு வயதான மனிதனாக மாறாது நண்பனே. நேரம் மிகவும் குறுகியிருக்கிறது. இன்னமும் அறுக்கப்பட வேண்டியதாயிருந்த அந்த மகத்தான அறுவடையை அறுப்பதற்கு ஒரு சக்தி வாய்ந்த வல்லமை தேவைப்படுகிறது என்று தேவனுடைய தீர்க்கதரிசி அறிந்திருந்தார். கர்த்தரும் அது எப்படிப்பட்ட வல்லமையா இருக்கும் என்று அவருக்கு சொல்லியிருந்தார். அது தேவனுடைய வல்லமை சிருஷ்டிப்பின் கிரியையில் காண்பிக்கப்பட வேண்டியதா இருந்தது. ஆகையால் இப்பொழுது தேவனுடைய தீர்க்கதரிசி அவர் களத்தை விட்டு வெளியேறி ஒரு ஓரமாக நின்று கொண்டார். மேலும் அந்த தேவனுடைய சிருஷ்டிப்பின் வல்லமை ரூபகாரப்படுத்தும்படியாக காத்து கொண்டிருந்தார். அதைத்தான் மணவாட்டியின் பாஷையில் மூன்றாம் இழுப்பு என்று நாம் சொல்லுகிறோம். இப்பொழுது மூன்றாம் இழுப்பில் ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். அது ஒரு குறிப்பிட்ட அறுவடையை அறுப்பதற்காக, அது வானவில் ட்ரவுட் மீனை பிடிப்பதற்காக. மூன்றாம் இழுப்பு ஒரு குறிப்பிட்ட மீனை பிடிப்பதற்காக. அது அறுவடையா? ஆமேன், அது ஒரு அறுவடைதான். அவர் ஒரு குறிப்பிட்ட மீனை பிடிப்பதற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பார் என்றால் அது ஒரு அறுவடையாக இருந்தது. ஆகவே இப்பொழுது அந்த சிருஷ்டிக்கும் வல்லமை, தேவனுடைய மகத்தான வல்லமை, அது அறுவடை செய்யும்படியாக களத்தில் மீதியாயிருந்த அறுவடையை அறுப்பதற்காக நியமிக்கப்பட்டிருந்தது என்று அவர் அறிந்திருந்தார். இப்பொழுது அவர் அதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தார். அவர் காத்திருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் வருடத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் வரைக்கும் அவர் ஏங்கிக் கொண்டிருந்தார். அது எப்பொழுது என்றால், அந்த மகத்தான ஆப்பிரிக்க கூட்டங்களில் பல்வேறு நகரங்களைச் சேர்ந்த ஒரு லட்சம் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். மேலும் ஒரே ஒரு பிற்பகலில் முப்பதாயிரம் ஜனங்கள் மனம் திரும்பினார்களே. அப்பொழுதுதான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இருந்து அவர் ஆப்பிரிக்காவிற்கு திரும்ப போக வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார். மேலும் ஆப்பிரிக்காவிலும் இந்தியாவிலும் இன்னும் பல்வேறு பாகங்களிலும் மிகப்பெரிய அறுவடையானது ஆயத்தமாய் இருக்கிறது என்று அவர் அறிந்திருந்தார். ஆனால் அவர் திரும்ப போகவே இல்லை. ஆனால் ஒரே ஒரு முறை அவர் அங்கே திரும்ப போனார். ஆனால் அப்பொழுது அவர் பிரசங்கிக்க தடை செய்யப்பட்டிருந்தார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில். மேலும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன், அதாவது அந்த அறுவடை இழக்கப்படவில்லை. மகத்தான தேவனுடைய தீர்க்கதரிசி வீட்டிற்கு கடந்து சென்று விட்டார். ஆனால் அறுவடையோ இன்னுமாக களத்தில் இருக்கிறது. இப்பொழுது அவர் தன்னுடைய ஊழியத்தின் கடைசி வருடங்களில் வந்தபொழுது களத்திலே இன்னும் ஒரு அறுவடை மீதியாய் இருக்கிறது என்று அறிந்தவராய் அதற்கு என்ன நேரிடுமோ என்று அவர் வியந்தார். தேவனோ ஒரு விசேஷித்த வார்த்தையின் மூலம் அவருக்கு பதிலளித்தார். அவர் அவருக்கு சொன்னார், உன் எழுதுகோலை எடுத்து எழுது. அது இவ்விதமாய் சொல்லுகிறது, ஊழியம் இன்னும் முடிவடையவில்லை. மேலும் கிறிஸ்துவும் தான் செய்ய வேண்டியிருந்தது எல்லாவற்றையும் செய்ய முடியாமல் போனது. ஆனால் அது கிறிஸ்துவின் மனவாட்டியால் செய்து முடிக்கப்படும். தேவனுடைய தீர்க்கதரிசி அறுவடை செய்யும்படியாக மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்திருந்த அந்த அறுவடையானது அது மணவாட்டியினால் அறுக்கப்படும் என்று சொல்லி தேவன் அவருக்கு அதை முடித்து வைத்தார். அது மாத்திரமல்ல, அது ஒரு அறுவடை மழை கொண்டு செய்யப்படும் என்று. அதுதான் தேவனுடைய சபையின் மேல் ஊற்றப்பட போகிற பரிசுத்த ஆவியின் ஊற்றப்படுதல். நான் இப்பொழுது சில மேற்கோள்களை வாசிக்கிறேன். இந்த கடைசி நாட்களில் உண்மையான மணவாட்டி சபை கிறிஸ்துவின் வித்து தலை கல்லுக்கு வரும். மேலும் அவள் அவரை நெருங்கும் பொழுது ஒரு மேம்பட்ட சபையாகவும் ஒரு மேம்பட்ட இனமாகவும் இருப்பாள். மணவாட்டியில் இருக்கிறவர்கள் அவரை போலவே மிகவும் தத்ரூபமாக இருப்பார்கள். சொல்லப்போனால் அச்சசல் அவருடைய சாயலாகவே இருப்பார்கள். அது ஏனென்றால் அவர்கள் அவரோடு இணைக்கப்பட்டு அவர்கள் ஒரே நபராக இருப்பார்கள். அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையின் அசல் வெளிப்பாடாக இருப்பார்கள். அந்த மணவாட்டி கூட்டத்தில் இருக்கிறவர்கள் அவருடைய சித்தத்தை மாத்திரம் செய்வார்கள். அவர்களை வேறு விதமாக செய்ய வைக்க எவராலும் முடியாது. அவர்கள் கர்த்தர் உரைக்கிறதாவது என்பதை பெற்றிருப்பார்கள், அல்லது அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். அவர்கள் தேவனே தங்களுக்குள் இருந்து அந்த கிரியைகளை செய்து அவருடைய சொந்த வார்த்தையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் என்று அறிவார்கள். அவர் தம்முடைய பூமிக்குரிய ஊழியத்தில் இருந்த பொழுது அவருடைய எல்லா கிரியைகளையும் அவர் செய்து முடிக்கவில்லை. ஆகையால் இப்பொழுது அவர் மணவாட்டிக்குள்ளும் மணவாட்டி மூலமாகவும் அந்த கிரியையை செய்கிறார். மேலும் அவர் இப்பொழுது செய்ய வேண்டிய அந்த கிரியைகள் அவர் அப்பொழுது பூமியில் இருந்த பொழுது அது அவர் அதை செய்வதற்கான ஏற்ற வேலையாய் இல்லை என்பதை அவள் அறிந்திருக்கிறாள். மேலும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் செய்யும்படியாக அவர் விட்டு சென்ற அந்த வேலையை இப்பொழுது மணவாட்டி மூலமாக அவர் செய்து முடிப்பார். பெர்கமு சபைகாலம் புத்தகம் அதிகாரம் ஐந்து. மேற்கோள். இந்த சபை காலம் சரியாக இருபதாம் நூற்றாண்டு முடிவடையும் பொழுது ஆரம்பித்தது. ஏனென்றால் இந்த காலத்தில்தான் உண்மையான சபை பெந்தேகோஸ்தில் இருந்த அதே மணவாட்டியைப் போலவே இருக்க வேண்டியதாய் இருந்தது. ஒரு சக்தி வாய்ந்த வல்லமை அவசியம் திரும்ப வர வேண்டும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். விசுவாசிகள் அதை எப்படியோ தங்கள் ஆவியில் உணர்ந்து விட்டார்கள். ஆகையால் முதல் நூற்றாண்டில் இருந்தது போலவே ஒரு புதிய ஊற்றப்படுதல் வர வேண்டும் என்று தேவனை நோக்கி அவர்கள் கதற ஆரம்பித்து விட்டார்கள். அப்பொழுது அநேகர் அந்நிய பாஷையை பேச ஆரம்பித்து ஆவியின் வரங்களை வெளிப்படுத்தி காட்டிய பொழுது அவர்களுடைய ஜபத்திற்கான பதிலை போல அது காணப்பட்டது. அதுதான் அவர்கள் நீண்ட காலமாக காத்திருந்த திரும்ப அளிக்கப்படுதல் என்று அப்பொழுது நம்பப்பட்டது. ஆனால் அது அல்ல. ஏனென்றால் முன்மாரியாகிய இளவேனிற் காலம் அல்லது போதக மழை வந்த பிறகுதான் பின்மாரி வர முடியும். பின்மாரி அதன் பிறகுதான் அறுவடையின் மழை. காலங்கள் திரும்ப அளிக்கப்படும். சபை கால புத்தகம் அதிகாரம் பத்து. மேற்கோள். இக்காலத்தின் செய்தியாளனிடமிருந்து வந்த சத்திய வார்த்தையின் மூலம் தேவ ஜனங்கள் ஆயத்தமாக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்குள்ளாக பெந்தேகோஸ்தேயின் முழுமை இருக்கும். ஏனென்றால் ஆவியானவர் ஜனங்களை ஆதியில் சரியாக அவர்கள் இருந்த இடத்திற்கு திரும்ப கொண்டு வருவார். அது கர்த்தர் உரைக்கிறதாவது. ஏனென்றால் அதைதான் யோவேல் இரண்டு இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஆறு வசனங்கள் சொல்லுகின்றன. அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் பின்மாரியையும் முதல் மாதத்தில் வருஷிக்க பண்ணுவார். மேலும் நான் திரும்ப அளிப்பேன். இப்பொழுது தேவன் அதை திரும்ப அளிக்கப் போகிறார் என்று அது சொல்லுகிறது. வெஸ்லியின் காலம் அதை திரும்ப அளிக்கவில்லை. பெந்தேகோஸ்தே காலம் அதை திரும்ப அளிக்கவில்லை. ஆனால் தேவன் அதை திரும்ப அளித்தாக வேண்டும். ஏனென்றால் அவர் தம்முடைய வார்த்தையை மறுதலிக்க முடியாது. இது சபையின் உயிர்த்தெழுதல் அல்ல, இது திரும்ப அளிக்கப்படுதல். தேவன் சபையை ஆதியில் இருந்த விதமான பெந்தேகோஸ்துக்கு திரும்ப கொண்டு செல்வார். தேவன் ஒரு புதிய சபையை நிலைநாட்டப் போவதில்லை. ஆனால் அவர் தம்முடைய அசலான நடப்பட்ட காரியத்தை அசலான விதைக்கு திரும்ப கொண்டு வருவார். அவர் அதை இருபத்தி மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்ட வண்ணமாக உபதேச மழை அல்லது முன்மாரி அதன் மூலமாக கொண்டு வருவார். அடுத்து வருவது அறுவடையின் மழை அல்லது எடுத்துக்கொள்ளப்படுதலின் விசுவாசம். காலங்களில் திரும்ப அளிக்கப்படுதல். சபைக்கால புஸ்தகம் பத்தாம் அதிகாரம்.
ஓ பிரியமான பிள்ளைகளே, ஆசீர்வாதங்கள் சபைக்குள் இறங்கி வந்திருக்கின்றன. மேலும் அப்போஸ்தல சபையை போன்ற இந்த கடைசி கால சபைக்குள் இறங்கி வந்திருக்கிறது. அது இந்த அறுவடையை அறுத்தாக வேண்டும். மேலும் அது இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அறுக்கப்பட போகிறது. தேவன் ஒரு மனிதனுக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்திருப்பார் என்றால் அப்பொழுது அந்த ஊழியத்தை அந்த மனிதன்தான் நிறைவேற்ற வேண்டும், வேறு யாரும் அதை நிறைவேற்ற முடியாது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நான் அந்த கூற்றை மறுக்கிறேன். இயேசு சொன்னார், இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று, உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், விதைக்கிறவன் ஒருவன், அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. நீங்கள் பிரயாசப்பட்டு பயிரிடாததை அறுக்க நான் உங்களை அனுப்பினேன். மற்றவர் பிரயாசப்பட்டார்கள், அவர்களுடைய பிரயாசத்தின் பலனை நீங்கள் பெற்றீர்கள் என்றார். யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வசனங்கள். இப்பொழுது யோவான் ஸ்நானகனுடைய பிரயாசத்தை கவனிக்கும்படியாக நான் உங்களை அழைக்கிறேன். அவன் பிரயாசப்பட்டான். அவன் திரளான மக்களை அழைத்தான். இயேசுவும் வந்து பிரயாசப்பட்டார். அவரும் திரளான ஜனங்களை அழைத்தார். ஆனால் அவர் பிரசங்கித்த பிறகு அவர் சொன்னார், வயல்கள் விளைந்திருக்கிறது என்று. அவர் சொன்னார், அது அறுப்புக்கு ஆயத்தமாய் இருக்கிறது என்று. அறுவடை அறுக்கப்பட ஆயத்தமாய் இருக்கிறது என்று சொன்னார். அந்த அறுவடையை அறுத்தது யார் என்று உங்களுக்கு தெரியுமா? யாராவது எனக்கு சொல்வீர்களா? மேல் அறையிலிருந்து புறப்பட்ட மகத்தான கட்டளையோடும் பரிசுத்த ஆவியின் வல்லமையோடும் இறங்கி வந்த அவர்கள்தான் அந்த அறுவடையை அறுத்தார்கள். ஆகவே யோவான் ஸ்நானனுடைய பிரயாசமும் இயேசு கிறிஸ்துவின் பிரயாசமும் அங்கே செலவிடப்பட்டது. ஆனால் ஆதி சபையில் இருந்த கிறிஸ்துவின் மணவாட்டி அவள்தான் அந்த அறுவடையை அறுத்தாள். ஆனால் அவள் அதை ஒரு பெரிய கட்டளையின் மூலமாகவும் வல்லமையின் மூலமாகவும் பரிசுத்த ஆவியின் கிரியை நடப்பித்தலோடும் செய்தாள். ஆமேன்.